Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே. ஒரு டஃபஸ்ட் டயத்தில் நம்மளாம் மீட் பண்ணுறோம். பட் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன நான் சொல்லித்தரணும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. வெறுமனே கேட்டுட்டு கடந்து போனால் இது என்டர்டெயின்மெண்ட் வீடியோ அல்ல, உங்களை மகிழ்விப்பதற்கான ஒரு களம் அல்ல. நம்ம நிறைய கடனில் இருக்கோம், கமிட்மெண்ட்டில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம், கனவுகளோடு இருக்கோம். இந்த லாக்டவுன்றது வந்து நிறைய பேரோட லைஃப்பை மாற்றி போட்டுருச்சு. பொருளாதாரன்ற வார்த்தையே கேள்விக்குறியாயிடுச்சு, நமக்கு மட்டும் இல்லை நாட்டுக்கே. இதை உடச்சி வெளியில் வரணும் அப்படின்னா நாம் நினச்ச அந்த கோடீஸ்வர தன்மையை அடையணும்னா நம்மளால முடியும். அதற்கு என்ன பண்ணணும்? லாஸ்ட் வீடியோலே சொன்ன மாதிரி முதல் இரண்டு தடவை கண்ணை மூடி கேளுங்க, மூன்றாவது தடவை நோட்ஸ் எடுங்க, நான்காவது தடவை அதை ரீகால் பண்ணுங்க. என்ன எழுதிருக்கீங்க, கேப் விட்டு கேப் விட்டு எழுதுங்க. சக்சஸ் சீக்ரெட் ஈக்குவல் டு அப்படின்னு நான் சொன்னதை கட்டம் போட்டு எழுதுறீங்களான்னு பாருங்க. அதை மைண்டுக்குள்ள கொண்டு போங்க. என்ன டவுட் இருக்கோ கீழே இருக்க கமெண்ட் பேஜில் என்கிட்ட கேளுங்க. அதற்கான பதிலை என்னோட எக்ஸ்க்ளூசிவ் ட்ரைனிங் குரூப் டெலகிராமில் இருக்கு. டெலிகிராம் பற்றி தெரியாதவங்களுக்கு அது ஒரு ஆப்பு, அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. உங்களோட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் நம்ம என்ன கற்றுக்க போறோம்னா, நிறைய கோடீஸ்வரர் நான் பார்த்துருக்கேன். எனக்கு இருக்க மேக்சிமம் கிளைண்ட்ஸில் நிறைய பேரோட லைஃப் ஸ்கிராட்சிலிருந்து ஒரு ஹீரோ ஆயிருக்காங்க, ஜீரோலேருந்து ஹீரோ ஆயிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாருமே பண்ணதை சொல்றது இல்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் பதவி வகிக்கும் போது நிறைய இடங்கள்ல என்னுடைய லெவல் ஆஃப் கான்டாக்ட்ஸே ஒரு முந்நூறு கோடிக்கு மேற்பட்ட மனிதர்களை சந்திப்பதாக இருந்தது. அப்போ நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அதற்கு பிறகு நான் வேலையை விட்டுட்டு இந்த கன்சல்டிங் துறைக்கு வந்த பிறகு நான் சந்திக்கிற நபர்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். உங்களாலையும் வர முடியும், சரியா? கடன் இல்லாத, கமிட்மெண்ட் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத ஒரு கனவு வாழ்க்கையை அடைய முடியும் அப்படின்னா முதல் விஷயம் ஒரு சக்சஸ் ஸ்கிரிப்ட் இருக்கணும். அதை கோடீஸ்வரங்க பக்கா பிளானோட பண்றாங்க. System and structured plan. அதை எதுல போடுறாங்கன்னா ரெண்டே ரெண்டு மனம் இருக்கு, உள் மனம், வெளி மனம், கான்சியஸ், சப்கான்சியஸ். இந்த சப்கான்சியஸ்ல தூக்கி உள்ள போடுங்க. நான் கோடீஸ்வரன், நான் கோடீஸ்வரன் ஆவேன், நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்.
இந்த மாதிரி மைண்ட் செட்டை உள்ள கொண்டு வரும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த கடன்காரத்தன்மை வெளியில போகுது, இயலாமை வெளியில போகுது. ஒருவேளை பணம் இல்லாம இருக்கலாம், கடன்காரங்களா இருக்கலாம், ஆனா உங்கள் மனத்தை நீங்க நம்ப வைக்கணும். என்னன்னு, நான் பணக்காரன் தான்டா, கடன்காரன் கடன்காரனாவே நினைச்சா என்னைக்கு பணக்காரனா ஆக முடியும்? தூக்கிறீங்க. இப்ப உங்களை சுத்தி இருக்க நிறைய மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ் கடன்காரங்கன்றதை புரிஞ்சுங்க. எத்தனை பேங்க்ரப்சி கேசஸ் நீங்க பாக்குறீங்க, ஆனா அவங்க ஜெயிச்சு வரலையா? அவங்க என்ன பண்ணாங்க, நாம் என்ன பண்றோம்? இந்த ட்ரைனிங்ல சொல்ற கண்டென்ட்ஸை அடுத்த இருபத்தொரு நாள் பண்ணுங்க. திரும்ப சொல்ற நண்பர்களே, தொண்ணூறு நாள் ஒரு டார்கெட் வைங்க. ஒரு இருபத்தோரு நாள் ஒரு செட்டப் பேக்கேஜ் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க மைண்ட் அதை ஒரு ஹேபிட்டா ஏத்துக்கும். ஆட்டோமேட்டிக்கா twenty one days ninety days ஆகும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அடைபட்டிருக்கும். எந்த ஒரு மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை, full and full action plan. இதை பண்ணி பல பேர் இன்னைக்கு கூடிய சீக்கிரத்துல கடன் அடைச்சிருக்காங்க, அடைக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஏன் கான்சியஸ் மைண்ட்ல போடாம சப்கான்சியஸ் மைண்ட்ல போடணும்? கான்சியஸ் மைண்டுன்றதே ஒரு ஃபிக்கல் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நம்ப முடியாத மாறிக்கிட்டே இருக்கும், ஒரு கான்ஸ்டன்டா இருக்குது. ஆனா சப்கான்சியஸ்ன்றது டீப்பா இருக்கும். அந்த எண்ண உணர்வுகள், தாட் ப்ராசஸ் டீப்பா இருக்கும். அதுல தூக்கி போடுங்க. இப்ப என்னென்ன விஷயங்கள் மாறுது, என்ன விஷயம் மாறல. இப்ப நீங்க கான்பிடண்டா இருக்கீங்க, ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவோ ஒரு ஆடியோவோ மோட்டிவேஷனல் புக்ஸோ படிக்கிறீங்க, இல்ல ஒரு மோட்டிவேஷனல் லீடர்ஸோட இருக்கீங்க, அவங்க பேசுறதுக்கு எல்லாம் சரி. அப்ப நீங்க உங்களோட மைண்டு மோட்டிவேஷனா இருக்கு. ஆனா வீட்டுக்கு வரீங்க, தூங்கி எந்திரிக்கிறீங்க, கடன்காரனோட கால் காலைல ஏழு மணிக்கு வருது. இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க? நம்மளால அப்படி இருக்க முடியுதா? ஏன் அவ்வளவு மோட்டிவேஷன், எவ்வளவு பணம் கொடுத்து ஆடியோ வீடியோ புக்ஸ் என்ன ஆச்சு? நான் சொல்றேன், அதிக கடன்காரங்க தான் அதிக மோட்டிவேஷன் புக்ஸ் படிப்பாங்க. திரும்ப சொல்றேன், நீங்க படிப்பது முக்கியம் இல்ல, நாலேஜ் முக்கியம் இல்ல, அப்ளைங் நாலேஜ் முக்கியம். அப்ப என்ன பண்ணும், எவ்வளவோ சொல்லி கொடுத்து எவ்வளவோ கத்துக்கிட்டு எவ்வளவோ தைரியமா தன்னம்பிக்கையா துணிச்சலா போய், ஆனா ஏதோ ஒரு அப்செக்ஷன் வரும்போது நம்ம மைண்டுக்குள்ள ஒரு பயம் வருது. நம்மளால ஆக முடியுமா, கடனை அடைக்க முடியுமா, பணக்காரன் ஆக முடியுமா, அல்லது மோட்டிவேஷன் பேர்ல நம்ம பண்ண எல்லா விஷயங்களும் வெறும் ஏட்டு சுரக்காய் தானா? ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ணும்போது நமக்கு ஒரு டவுட், செல்ஃப் டவுட்ஸ் வருதா இல்லையா? எத்தனை பேருக்கு கடனோட போராடிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிறேன், இதுல இருந்து மீண்டு வர்றது எப்படி தெரியாம இருக்கமா இல்லையா? திரும்ப சொல்ல நண்பர்களே, ஒரு பணக்கார கோடீஸ்வர தன்மை உங்க மனசுக்குள்ள வரணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு நினைங்க, அந்த பிரசன்ட் மூமெண்ட்ல நீங்க என்ன போடுறீங்க? உங்களை நிறைய பேர் நெகட்டிவ் ஆகலாம், புறம் சொல்லலாம், காசிப் பண்ணலாம், நெகட்டிவ் சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம், உன்னால முடியாதுன்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்களை மனதாலேயோ செயல்களாலேயோ தடுத்து நிறுத்தலாம். ஆனா நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய கவலைகளையும் பய பயத்தையும் ஒட்டச்செறியறதுக்கு நாம ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கோமா?
நம்மள ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்குள்ள ஒரு இன்டியூஷன் இருக்கு, ஜெயிக்க போறன்ற ஒரு இன்டியூஷன். ஆனா அதை நம்ம கொன்றுகிட்டு இருக்கோம். ஏன்னா கவலையும் பயமும் அந்த இன்டியூஷனை குறைத்திடுது. நான் திரும்ப சொல்றேன், அந்த இன்டியூஷனை பெருசு பண்ணுங்க. உங்களால முடியாதுன்னு சொல்ற மனிதர்களை விட்டு விலகி, உங்களால முடியாதுன்னு சொல்ற சூழ்நிலையை விட்டு கம்ப்ளீட்டா வாங்க. உங்களால அவங்கள அனுப்ப முடியல, அவங்கள புறந்தள்ள முடியல, புறக்கணிக்க முடியல, நீங்க வெளியில வாங்க, விலகி வாங்க. நெகட்டிவ் மனிதர்கள் கூட இருக்காதீங்க. இன்டியூஷனை இன்டியூஷன்றது என்ன? மனசுக்குள்ள ஒரு உள் உணர்வு சொல்லுது, நான் இதை பண்ண போறேன். ஆனா அதை பல முறை பண்ணாம தள்ளி போட்டு லேசியா ஏதோ ஒன்று பண்ணி அதை பெருசா எடுத்துக்காம நம்ம வாழ்க்கையில கடனோட இருக்கும். இதை மாத்தி நம்ம கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா அந்த இன்டியூஷனை சரியான டைரக்ஷனுக்கு சரியான டயத்துல கொண்டு போகணும். அது எப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம், நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கு? ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு ஃபிக்ஸட் மைண்ட் செட், இன்னொன்னு குரோத் மைண்ட் செட். எப்பயுமே நம்ம மனசு எதையாவது கத்துக்கிட்டு செய்யணும்னு ஒரு பரபர துரு துருன்ற ஒரு மென்டாலிட்டியை நீங்க கொண்டு வரணும். திரும்ப சொல்றேன், நம்மளோட மைண்டுக்கு லிமிட்னு எதுவுமே கிடையாது. நீங்க லிமிட்டை செட் பண்ணாதீங்க. என்னால இவ்வளவுதான் முடியும்னு சொல்லாதீங்க. உங்களால எவ்வளவு முடியும்னு உங்களுக்கே தெரியாது, அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். உங்க கேப்பபிலிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அதை புரிஞ்சுங்க. அப்ப நீங்க இப்ப ஒரு பத்து லட்ச ரூபா கடன்ல இருக்கீங்க, ஐம்பது லட்ச ரூபா கடன்ல இருக்கீங்கன்னா நம்புங்க, உங்களுடைய கடன் எவ்வளவு பெருசா இருக்கோ அதை ஒரு மாசத்துல உங்களால் அடைக்க முடியும். இது இம்பாசிபிளா? இது முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? யார் வேணா முடியாதுன்னு சொல்லட்டும், ஆனா நீங்க நம்புங்க, உங்களால அது முடியும். ரைட். இப்ப என்ன பண்ணணும்? அந்த மைண்ட் செட்டை சரி பண்ணணும். என்னது? நம்ம ஒரு பிக்சட் மைண்ட் செட்ல இருந்து ஒரு குரோத் மைண்ட் செட்டுக்கு வரணும். எப்படி வரலாம்? அதை தான் நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் டூ do list. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நான் எடுத்தோடனே கோல் செட்டிங் சொல்லி கொடுக்காம டக்குன்னு டூ do லிஸ்ட்டுக்கு ஏன் போறேன்? இதற்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. முதல்ல இன்னைக்கு என்னென்ன காரியம் பண்ணணும்னு எழுதுங்க. இன்னைக்கு என்னென்ன காரியம் பண்ணணும் காலையில் எழுதுறீங்க. நைட்டு இல்லை ஒரு ஆறு மணிக்கு ஆஃபீஸ் விட்டு கிளம்பும் போது, இப்போ ஆஃபீஸே இல்லை அப்படின்னா நைட்டு என்னென்ன அதை மிஸ் பண்ணிருக்கேன்னு எழுதுங்க. திரும்ப எதை மிஸ் பண்ணீங்களோ அதை காலைல எழுதுங்க. திரும்ப சொல்லுங்க, இது பத்தாது. எழுதுங்க, நோட்ல எழுதுங்க, இது பத்தாது, நான் தெளிவா இருக்கேன், இன்னைக்கு என்ன பண்ணுறதோ நான் தெளிவா இருக்கேன், இது பத்தாது. அப்படியே நோட்ல எழுதுங்க, இது பத்தாது, நான் மிக தெளிவா இருக்கேன், நான் இன்னைக்கு நேத்து விட்ட காரியங்களை செய்து முடிப்பேன். டூ do list உங்களோட டைமை சேவ் பண்ணுது. இன்னொன்னு எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுது, உங்களோட ஏமாற்றங்களை தடுக்குது. டூ do list தான் ஒரு மனுஷனுடைய அஸ்திரம், ஒரு வெப்பன், டூல்.
அதை பண்ணாத எவனும் ஜெயிக்க முடியாது. அதை சரியா பண்றவன், அதை பண்றவன் லட்சாதிபதி, அதை சரியா பண்றவன் கோடீஸ்வரன். அதனால எப்பயுமே ஃபோக்கஸா இருங்க. அந்த டூ டூஸ்ல போட்ட ஒவ்வொரு ஆக்ஷனையும் முடிக்காம இருக்காது. அடுத்த விஷயம், எதற்காக டூ do list அப்படின்னா, டூ do லிஸ்ட்டை முதல்ல நம்ம போடுறோம், என்னென்ன பண்ணும் எழுதிடுறோம். ஆனா அதை பண்ணாம இருக்கிறதுக்குன்னு ஏதாவது ரீசன் இருக்கு. என்ன தெரியுமா? என்னோட குரு சொல்லுவாங்க, ஸ்டாப் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டாப் ஃபேக்டர்ஸ், இதை கத்துங்க. நீ அரைச்சமாவே அரைக்காம, ஒருவேளை உங்களுக்கு கோல் செட்டிங்ல டவுட் இருந்தா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஆனா எடுத்தோடனே சொல்லிட்டேன், இது வந்து ஒரு அஞ்சு நாள் ப்ரோக்ராம். அஞ்சு நாள் ப்ரோக்ராம்ல கம்ப்ளீட்டா உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்தி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஏழ்மை இயலாமை தன்மையை தூக்கி எறிஞ்சிட்டு கோடீஸ்வர தன்மையை நான் கொண்டு வரணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு போறேன், நான் சொல்றதை நீங்க செய்யுங்க. இந்த stop factors, success secret equal to stop factors. ஸ்டாப்னா நிறுத்து. முதல்ல ஓவர் திங்கிங்கை நிறுத்துங்க. முதல்ல ஓவர் திங்கிங் நிறுத்துங்க. ஒரு கடன் பிரச்சனை, ஒரு கவலைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒரு புதைக்குழி மாதிரி அப்படியே நைட்டு ஃபுல்லா திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி விடிஞ்சிரும். ஆனா அதுல ஒரு சொல்யூஷனும் இருக்காது. பாடி மட்டும் இல்ல, மைண்டும் டயர்ட் ஆயிடும். ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. இந்த இடத்துல என் குரு ஒரு சக்சஸ் ஃபார்முலா சொல்லி கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? Success secret equal to start பண்ணுங்க. ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னேன், ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டாவது ஃபார்முலா சொல்றேன். அடுத்த ஸ்டாப் ஃபேக்டர் என்ன தெரியுமா? டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்படி டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க? இப்ப இது இன்டர்நெட் யுகம். இப்ப ஆபீஸ்ல போய் நம்ம ஒர்க் பண்ண முடியாது. அப்ப என்ன ஆகுது? ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இன்டர்நெட்லேயே இருக்கோம். இன்டர்நெட் ஸ்பாயில் பண்ணுது. எத்தனை பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க? யோசிச்சு பாருங்க, எவ்வளோ டைலூஷன், எவ்வளோ டைவர்ஷன். இப்போ ஒரு ஒரு மொபைலை ஓப்பன் பண்றீங்க, ஆன் பண்றீங்கன்னா, இப்போ இதுக்காக தான் வந்திருக்கேன், இந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு போவேன்னு நம்மள எத்தனை பேர் பிளானோட வரும்? அது ஒரு என்டர்டைன்மெண்ட் டூலே அல்ல, அது ஒரு கம்யூனிகேஷன் டூல். அது மொபைல் வந்து ஒரு மினி லேப்டாப்க்கு எல்லாமே இருக்குது அதில். அதை யூஸ் பண்ணி நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறத விட்டுட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிறைய யூடியூப், நிறைய ஃபேஸ்புக் வீடியோஸு, தேவையில்லாத விஷயங்கள், என்டர்டைன்மெண்ட் பார்ப்பதற்கு நீ என்ன லைஃப்ல பண்ணியிருக்க? உனக்கு எதுக்கு என்டர்டைன்மெண்ட்டு? என்டர்டைன்மெண்ட்றது ஒரு பிஸ்னஸ்ன்னு புரிஞ்சுங்க. ஒவ்வொரு டிவி சேனலுக்கும் ஒவ்வொரு செலிபிரிட்டிக்கும் என்டர்டைன்மெண்ட்றது பணம் பண்ணும் ஒரு தொழில் அது. மீடியாவுக்கு அது ஒரு தொழில். உனக்கு என்ன? உன் தொழில் என்ன? உன் தொழிலை இந்த மாதிரி சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி அதிகப்படுத்தி பணம் சம்பாதிக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவனுடைய கான்செப்டை போய் பார்த்துக்கிட்டு என்டர்டைன் பண்ணிக்கிட்டு, எப்பயாவது என்டர்டைன் பண்ணா பரவாயில்ல. சீரியல் பார்க்கறதுல ஆரம்பிச்சு நியூஸை திரும்ப திரும்ப கேட்கறதுல இருந்து ஜோக்ஸ்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் அவன் இவளை பத்தி பேசினான், இவ அவனை பத்தி பேசினான், எதற்கு தேவையில்லாத விஷயங்கள். வெளியில பாருங்க, ஒவ்வொருத்தர் செத்துக்கிட்டு இருக்கான்.
அவன் வந்து நோயால் செத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் நிறைய பேர் நம்மளாம் கடனால் செத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நோய் வந்துச்சுன்னா அந்த பணம் கட்ட காசு இல்லாமல் நம்ம நம்மளுடைய குழந்தைகளையோ அப்பா அம்மாவையோ கணவனையோ மனைவியோ கொலை பண்ணி போடுறோம். பணம் இல்லை, பணம் இருந்தால் நல்ல ஹாஸ்பிட்டலில் காட்ட முடியும். பணம் இல்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போல. இந்த மீடியாவும் பயங்கரமாக பண்ணுது. அதான் சொல்கிறேன், stop wasting internet, stop internet. இன்டர்நெட்டில் உங்களோட வேஸ்டிங் டைமை நிறுத்துங்க. No more social media, no more T V channels. அடுத்தது ஸ்டாப் ஃபேக்டரில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சேஞ்சஸை டிலே பண்ணுறதை நிறுத்துங்க. டிலேயிங் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க என்னோட குரு. Delaying change, stop delaying change அப்படின்னா success secret equal to stop delaying change. மாற்றம் மட்டும்தான் மாறாதது. நம்மளோட மனசு கடங்கார மனசா இருந்தா நடக்கிற நிகழ்வுகள் பணக்கார தன்மையா கொடுக்கும். அப்ப நாம மனதளவுல எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலேயும் ஒரு பணக்கார தன்மையை கொண்டு வரும்போது இந்த எண்ணமும் சொல்லும் செயலும் சேர்ந்து விளைவுகள் உங்களை பணக்காரனை மாத்துது. அப்ப சேஞ்சஸ் இல்லை அப்படின்னா எப்படி நீங்க கடன்காரன்ல இருந்து பணக்காரனா மாறுவீங்க? அல்லது ஒரு மிடில் கிளாஸ் மனோபாவத்திலிருந்து எப்படி பணக்காரனா மாறுவீங்க? அப்ப அந்த சேஞ்சஸை கொண்டு வரதுக்கான விஷயத்தை பண்ணுங்க, டிலே பண்ணாதீங்க. சேஞ்சஸ்னா பண்ணணும். அதற்கு நான் சொல்ற மிக முக்கியமான விஷயம், அதிகாலை எந்திரிங்க. ஏன் அதிகாலை எந்திரிக்கிறோம்? அதிகாலை கொடுக்கிற சந்தோஷங்கள், பொக்கிஷங்கள் என்ன அப்படின்னா, golden hour, G golden hour அப்படின்னு இந்த சேனல்ல சர்ச் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், இந்த ஸ்டாப் ஃபேக்டர்ல எவன் ஒருத்தன் பெட்டுக்கு சீக்கிரம் போனா அவன் ஜெயிச்சிருவான். எவன் ஒருத்தன் பெட்டுக்கு லேட்டா போறானோ அவன் தோத்துருவான். சிம்பிள், கடன் தான் வரும். எந்த அளவுக்கு சீக்கிரமா பெட்டுக்குள்ள டென் டு ஃபோர் என்பது, பத்து டு நாலு என்பது நீங்க தூங்க வேண்டிய நேரம். மொபைல் பார்த்துட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி அல்ல. அதுவும் இப்போ இந்த லாக்டவுன் டயத்துல நிறைய மொபைலோட ஸ்பெண்ட் பண்றோம், வேணாம். ஏழரை மணிக்கு சாப்பிட்றணும், ரெண்டரை மணி நேரம் கேப் கொடுத்து பத்து மணிக்கு பெட்டுக்கு போயிடணும். தூங்கும் போது சில அஃபர்மேஷன்ஸ் இருக்கு, தெரிஞ்சுக்கணும்னா அஃபர்மேஷன் இந்த சேனல்ல சர்ச் பண்ணுங்க. நைட்டு என்னென்ன அஃபர்மேஷன் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தூங்குங்க. திருப்பி நான் பேக்ல இருந்து வரேன், காலையில ஒரு டூ டு லிஸ்ட் போட்டோம். அது என்னென்ன பண்ணிருக்கோன்னு இப்போ நைட்டு என்ன பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து பார்க்கணும். அதை எடுத்து நாளைக்கு டூ டு லிஸ்ட்டை எழுதணும். எழுதி நோட்டை டைரியை மூடி வச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்து அந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு ஆழ்நிலை தியானத்துல தூங்க ஆரம்பிச்சிடணும். இன்னமும் தூக்கம் வரல அப்படின்னா வாழ்க வளமுடன்ல சர்ச் பண்ணி பாருங்க, ஸ்லீப்பிங்னு போடுங்க. வாழ்க வளமுடன்ல எல்லாமே சொல்லித்தராங்க. வேதாத்திரி மகரிஷி சொல்ற விஷயங்களை கடைபிடிங்க. ஸ்ட்ராங்கா நான் ரெக்கமெண்ட் பண்றேன். அதை வந்து பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா பண்ணினீங்கன்னா டூ மினிட்ஸ்ல தூக்கம் வந்துடும். ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல தூக்கம் வந்துடும். நண்பர்களே திரும்ப சொல்றேன், தூக்கம் உங்களுடைய எனர்ஜி பூஸ்டர். இதை மட்டும் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கீங்க, சரியா? டென் டு இன்னைக்கு டென் ஓ கிளாக் படுங்க, ஒன்பதரை மணிக்கு டைரி எடுங்க. என்ன டூ டு லிஸ்ட் பிளான் பண்ணீங்களோ அதை முடிச்சிட்டிங்களான்னு பாருங்க.
அஃபர்மேஷன் சொல்லுங்கள், சுயக்கட்டளை சொல்லுங்கள், நைட்டு தூங்குங்க, காலையில் ஃப்ரெஷ்ஷாக நாலு மணிக்கு எழுந்திரிங்க. நாலு டு நாலு இருபது எவன் ஒருத்தன் எந்திரிச்சு இதே கண்டென்ட்டை நாளைக்கு கேட்குறானோ இதே கண்டென்ட் நாளைக்கு வேற மாதிரி தெரியும். இதை பண்ணி பாருங்க. இப்போ நான் பேசுனதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ல உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க, கேள்விகளை கேளுங்க. அது மட்டும் இல்லை, அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய பர்சனல் ப்ரைவேட் டெலகிராமுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்வேன். நண்பர்களே, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது பொழுதுபோக்கு வீடியோ அல்ல. அதனால் முதல்ல கண்ணை மூடி ரெண்டு தடவை கேளுங்க, மூணாவது நோட்ஸ் எடுங்க, நாலாவது ரீகால் பண்ணுங்க, அஞ்சாவது டவுன்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க, ஆறாவது நான் என்ன டெலிகிராம் சேனலில் சொல்கிறேனோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. சியோன் top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.